ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Kalkii சேனல்லேருந்து மீனா பேசுகிறேங்க. லாஸ்ட் வீடியோ அயம்மா ஐயப்பாவுக்கு சாமி கும்பிட்டதை பற்றி போட்டிருந்தேன். ரெண்டு வாரம் ஆச்சு. இப்போ அடுத்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து ஜெகத் மகாகுரு தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்ஜோதி மகான் அவர்களின் நூற்றி இருபத்தைந்தாவது ஜனன விழா மற்றும் மூன்றாவது அகில உலக மெய்யுணர்வாளர்கள் மற்றும் குரு பதவியாளர்கள் மாநாடு. இந்த மாநாடு நடந்த இடம் வந்து தங்கம் பேலஸில் நடந்ததுங்க. தங்கம் மாளிகை அங்கே நடந்தது. மே இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்துச்சு. நான் தான் ஒரு ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி போட்டிருக்கேங்க. வெள்ளிக்கிழமை காலையில் ஸ்டார்ட் ஆச்சு. ஒன்பது மணிலேருந்து காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ப்ரோக்ராம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் நடந்ததுங்க. இந்த ப்ரோக்ராமில் வந்து குரு பதவியாளர்களும் மெய்யுணர்வாளர்களும் உணர்வு என்னும் குண்டலி யோக மற்றும் நான் கடவுள் தத்துவ விளக்கங்கள் பற்றி உரை நிகழ்த்தினாங்க. குரு பதவியாளர்கள் தலைமையில் மற்றும் முன்னிலையில் இந்த விழா நடைபெற்றுச்சு. நான் காலையிலே போகலங்க. நான் போனது வந்து ஒரு மத்தியானம் ரெண்டு மணி இருக்கும். பயங்கர கூட்டம், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். காலையிலேருந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நடுவில் ஸ்நாக்ஸ் ஐட்டம், மதியம் சாப்பாடு, நைட்டு டின்னர் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நிறைய மெய்யுணர்வாளர்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. நான் மட்டும்தான் போயிருந்தேன். ஹஸ்பண்ட் பொண்ணு யாரும் வரல, நான் மட்டும்தான் போயிருந்தேங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ கிராண்டாக இருக்கும்னு நானே எதிர்பார்க்கல. அங்கே போனதுக்கப்புறம் தான் பொண்ணை கூட்டிகிட்டு வரலையேன்னு நினச்சேன். ஹஸ்பண்டோட அண்ணனும் அண்ணியும் வந்திருந்தாங்க. இவர் தாங்க குருஜி, அந்த பரஞ்ஜோதி மகான் அவரோட பேரன் அவர். இது சாப்பாடு நடந்த இடம். சூப்பராக இருக்குல்ல? நல்ல பெரிய சத்திரம் அது, தங்கம் மாளிகை. நல்லா ரஷ்ஷு நிறையா இருந்துச்சு. அவ்வளோ பேர் இருந்தாலும் சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா சாப்பிட வசதியாக இருந்துச்சு. எவ்வளோ கூட்டத்துக்கும் அவ்வளோ கூட்டத்துக்கும் அழகாக சாப்பாடு பரிமாறினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்வளோ கிராண்டாக இருக்கும்னு தெரிஞ்சிருந்தால் காலையிலே வந்திருப்பேன் பொண்ணை கூட்டிகிட்டு. யோசனை இல்லை. ரெண்டு நாள் கழித்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குங்கிறதுனால பொண்ணு வரல.
அனைத்தும் அருள்கவே. அருட்பரஞ்சோதி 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 என்று பிரார்த்தித்து என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன்.
பரஞ்சோதி மகான் ஞான வழி பற்றிடுவோமே, நாம் பற்றிடுவோமே, பிறவி பயன் தனை உணர்ந்து பரமடைவோமே, நாம் பரமடைவோமே. பரஞ்சோதி மகான் ஞானவழி பற்றிடுவோமே, உயர்வு பெற்றிடுவோமே. அறியாமை இருளகற்றி ஒளி பெறுவோமே, அறிவு ஒளி பெறுவோமே. ஆதியாக வந்த ஜோதி தன்னை அறிவோமே, நாம் தன்னை அறிவோமே. நெறியாக உண்மை வாழ்வு தன்னை பெறுவோமே, நெறியாக உண்மை வாழ்வு தன்னை பெறுவோமே, நாம் தன்னை உணர்வோமே. நிலையான நிறைவினில் நாம் நிறைந்திருப்போமே, நாம் நிறைந்திருப்போமே. பரஞ்சோதி மகான் ஞான வழி பற்றிடுவோமே, உயர்வு பெற்றிடுவோமே.
ஞானத்தை பெருக்கி நீ வளர்ந்து பிறரை வாழ வைத்தாய் உள்ளம் மகிழ்ந்து. கடவுள் தத்துவம் வழங்கிய மகானே, பரம்பொருள் அனுப்பிய தேவ தூதனே, உலகிற்கு நீ சிறந்த மனிதனே, இருள் நீக்கி ஒளி கொடுத்த ஈசனே, நிம்மதியை ஊட்டும் குண்டலினி சக்தி, சவால்களை வெல்ல இதுவே யுக்தி.
இல்லை, நான் கூப்பிட்டேன்னா வந்துடுவா எப்பவும். இப்போ நான் கூப்பிட்டும் வர மாட்டேங்கிறா. நான் என்ன சொன்னாலும் கேட்பா.
வாரி வழங்கிய உம்மை தினமும் போற்றி அடைந்திட வேண்டும் வாழ்வில் வெற்றி. நான் கடவுள் புத்தகம் எழுதிய ஞான வள்ளலே, கடவுள் ரகசியத்தை போட்டுரைத்த அறிவாளியே, குண்டலினி தவம் கற்பித்த பரஞ்சோதியே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, என்றும் எங்கள் பரஞ்சோதி மகானே.
நீ போய் என்ன கூப்பிட்டு வரியா? இல்ல, அவ உண்மையாலுமே ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டா அவ பேச்சுல. ஏன்னா அவ எந்திரி இல்ல, நான் எந்திரிக்கப்ப அவ பின்னாடி கண்டிப்பா வந்துருவா. அவ அவ ஏதோ ஒரு மூட் அவுட் ஆயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு போய் கூப்பிடு.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, என்றும் எங்கள் பரஞ்சோதி மகானே. இந்த வாய்ப்பினை கொடுத்த குரு நோர்டின் அவர்களுக்கு மீண்டும் எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
இது நானும் சரோஜா அக்காவும். இது கூட பிறந்த அக்கா இல்லைங்க, என் ஹஸ்பண்டோட அண்ணன் ஒய்ஃபு. நிறைய விஷயங்கள் இவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ அமைதியாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வீடியோவை பார்க்குறப்ப சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அட என்னை பற்றி போட்டிருக்காளே, பேசியிருக்காளே அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
இன்னொரு அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேங்க. அவங்களும் சரோஜா அக்காவும் தீட்சை வாங்கியிருக்காங்க. அவங்களும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்கங்க. சூப்பராக இருக்குது. இது நைட் டைம்ங்க. தங்கம் பேலஸ் எப்படி ஜொலிக்குது பார்த்தீங்களா? நைட்டு நான் போயிருந்தேன். நைட்டு ஒரு எட்டரை மணிக்கு நான் போயிருந்தேன். சரி டின்னர் இருக்கே போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தேன். மகான் பேச்செல்லாம் ரொம்ப கேட்க முடியலங்க. நான் நான் போனதே ஒரு ரெண்டு மணிக்கு போனேன் மதியம். போயிட்டு நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். மறுபடியும் நான் போனதில் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் சாப்பிட தான் போயிருந்தேன். அந்த டைமும் ரொம்ப ரஷ் இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் தங்கம் பேலஸ். அந்த டைம்லேயே அப்படி ஒரு சூப்பராக இருக்குது. போயிருந்தேன், நல்லா இருந்துச்சு பாருங்கள். அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து அடுத்த மாநாடு வந்து எங்கே அடுத்து இருக்குது அப்படிங்கிறத வீடியோஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. சிங்கப்பூர், சென்னை, மதுரை, கோலாலம்பூர்னு நினைக்கிறேன். இந்த நாலு இதில் ஏதாவது ஒரு இதில் அடுத்த மாநாடு, இந்த அகில இந்திய மாநாடு வந்து போடுவாங்க போல் இருக்குது. அது எங்கே நடக்குன்றது தெரியலை. அந்த ஃப்ரண்ட்டு இதில் வந்து குரு பதவியாளர்கள் எல்லோரும் உட்கார்ந்துருந்தாங்க. என் ஹஸ்பண்டோட அண்ணனும் அதில் இருக்காருங்க. ஆ இவர் தான். எல்லார் முன்னிலையிலையும் இந்த விழா நடந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு வைப்ரேஷனே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததே ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடச்சிது. இன்னும் ஃபேமிலியாக போயிருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்த இடம் வந்து தங்கம் பேலஸ். ஆக்சுவலாக இந்த ஆலயம் இருக்க வந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, அங்கே தான் இது இருக்குது. உலக சமாதான ஆலயம். நடந்ததெல்லாம் பெரும் நன்மைக்கே, சந்தோஷம் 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 அப்படிங்கிறதே இந்த உலக சமாதான ஆலயத்தோட தாரக மந்திரங்க. இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இங்கே வந்திருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. எல்லோருக்கும் சந்தோஷம் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கட்டுங்க. அடுத்து இது வந்து சரோஜாக்காவோட தங்கச்சி, இவங்களும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. நல்லா கிராண்டாக இருந்துச்சு. நிறையா சொந்தங்களெல்லாம் பார்க்க முடியல. இந்த மாதிரி அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்கள தான் சிலரை சந்திக்க முடிஞ்சுது. இந்த வீடியோவை ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.